7ஆம் தேதி சிறுவர் தினத்தை எல்லாரும் நாங்கள் 8 மாவட்டமும் சேர்ந்து அது ஒரு கருப்பு தினமாக செய்து கொண்டிருந்த வேளையில் இவர் யாரென்று தெரியாது எங்களுக்கு. இவருக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனை என்றும் தெரியாது. ஏன்னு சொன்னால் நாங்கள் 2013க்கு பிறகு நாங்கள் இந்த போராட்டத்தை 18க்கு பிறகு நாங்களாகவே இந்த போராட்டத்தை எடுத்து நடத்தி கொண்டு வரோம். இதுவரையிலையும் எங்களுக்கு எவ்வளவோ எவ்வளோ பிரச்சனைகள் வந்து போய்கொண்டிருந்த போதிலும், ஆனால் இதே மாதிரி வார்த்தைகளை இவர் மூலமாக தான் நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம். இவர் ஆரன்றதை எங்களுக்கு தெரிய வேணும். இவர் ஆறால் வந்தவர், என்னத்துக்கு வந்தவர், ஏன் எங்களுக்கு இப்படி ஒரு பேச்சுவார்த்தையை இவர் நடத்தினவர். ஒவ்வொரு அம்மாக்களும் ஒவ்வொரு பிள்ளைகளை நாங்கள் துளைச்சி போட்டு, ஒவ்வொரு மனைவி மேலும் ஒவ்வொரு கணவனை துளைச்சி போட்டு நாங்கள் நின்று போராடி கொண்டு வலியோடையும் சுமைகளோடையும் நின்று நாங்கள் போராடி கொண்டு நிற்கிறோம். எங்களோட உறவுகள் திரும்பி வர வேணுமென்றதுக்காக அப்படி இருக்கிறதுக்காக நாங்கள் ஒருவர்கிட்டையும் இதுவரையிலையும் கையேந்தி நிற்க இல்லை. எங்களுக்கு ஒரு ஒரு பருப்பு தான் உப்பு தான் புளி தாண்டி நிற்க இல்லை. நாங்கள் வகுறு கழுவுற இனமும் இல்லை. இவர் என்ன வகையில் இவர் இந்த வார்த்தைகளை எங்களுக்கு இவர் வெளியால் கொண்டு வந்தார்ன்றதை இந்த அரசாங்கம், இப்போ வந்திருக்கிற அரசாங்கம் இப்போ கொண்டு வந்து சொல்லியிருக்கிறார். இவர் இயல்ந்த ஊடாகத்தான் நான் வந்து உங்களோட பேசி கொண்டு நிற்கிறேன். இந்த அரசாங்கம் உண்மையாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த இவரை கண்டுபிடிச்சி எங்களுக்கு இவர் யார் என்று, இவர் யார் மூலமாக இங்கே வந்திருக்கிறார், இவர் மூலமாக வந்திருக்கிறார், என்னத்துக்காக வந்திருக்கிறார், ஏன் இப்படி ஒரு வார்த்தையை இவர் சொல்லியிருக்கிறார், என்ன பிரச்சனை இவருக்கும் எங்களுக்கும் என்றதை எங்களுக்கு வெளியால் கொண்டு வர வேணும். உண்மையான அரசாங்கமாக இருந்தால் இதை கொண்டு வர வேணும். என்னென்னு சொன்னால் நாங்கள் இந்த அரசாங்கத்தை நம்பாம தான் நாங்கள் இந்த 2018ல இருந்து நாங்களா போராடி கொண்டு வாரோம். என்னன்னு சொன்னால் சர்வதேச நீதி வேணும்னு சொல்லி. ஏன்னா இந்த அரசாங்கத்தை நம்ப இல்லை, கொண்டு குமிச்சதே சிங்கள அரசாங்கம் தான். அதுக்காக இந்த அரசாங்கத்தை நாங்கள் நம்பி பிரயோசனம் இல்லைன்னு சொல்லிப்பட்டு இன்றைக்கு நிற்கிற அரசாங்கத்தையும் நாங்கள் நம்ப இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லாம் ஒரே இனத்தை சேர்ந்தவியல். ஆனால் எங்களுக்கு எங்கள் நீதி கிடைக்க வேணும், எங்களோட பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்க வேணும். எங்களுக்கு ஒரு நாங்கள் இதுல இருந்து நிதிக்காக போராடுற அம்மாக்கள் இல்லை, நாங்கள் வந்து ரோட்டில் நின்று போராடுற அம்மாக்களும் இல்லை. எங்களோட பிள்ளைகளுக்காக எங்களோட உறவுகளுக்காக நின்று நாங்கள் ரோட்டுக்கு வந்தா போல ஒவ்வொரு வாயாலையும் கேவலமான பேச்சு பேச வேண்டிய அவசியம் இல்லை. இவர் ஆரன்றதை எங்களுக்கு இந்த அரசாங்கம் கண்டுபிடிச்சி தர வேணும். இந்த அரசாங்கம் அப்படி ஒரு உண்மையை செய்யுமா இருந்தால் இந்த அரசாங்கத்தை நாங்கள் நம்பலாம். இல்லாட்டிக்கு இந்த அரசாங்கமும் நம்ப போறதும் இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் சர்வதேச எந்த வேலையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு நிற்கிறோம், எங்களுக்கு ஒரு நீதி வேணும்னு சொல்லி. அப்போ அப்படியா நாங்கள் நின்று போராடி கொண்டு நிற்கிற நேரத்தில் இவர் யாரு, இவர் என்னத்துக்காக வந்தவர், இவர் என்ன இவருக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனை என்றதை இந்த எங்களுக்காக தான் இந்த போலீஸு ஒவ்வொரு மாவட்டங்கள்ல இருக்குது. இந்த போலீஸ் அறிஞ்சு எங்களுக்கு சொல்ல வேணும். அதைத்தான் நாங்கள் கேட்டு நிற்கிறோம். நாங்கள் போலீஸில் இதுவரையில முறைப்பாடு செய்ய இல்லை. நாங்கள் மனித உரிமை ஆணைக்குழுவிட்ட தான் முறைப்பாடு செய்வோம். என்னன்னு சொன்னால் போலீஸுகிட்ட நாங்கள் முறைப்பாடு செய்தாலும் இரண்டாலும் அதுவும் அரசாங்கத்தோட சேர்ந்தது தானே.